புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கும் சரி, இதுக்கு மேலே வீடு கட்ட போகிறவங்களுக்கும் சரி, இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எப்படி இந்த bathroom design பண்ணேன்னா, ஃபுல் bathroom அழுக்காகாமலும் இருக்கணும், அதே சமயத்தில் வேலையும் கம்மியாகணும், ஃப்ரீ மெயின்டெனன்ஸாகவும் இருக்கணும். இதில் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் பார்த்து இன்ஸ்பயர் ஆனது. இன்னும் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய பழைய வீட்டில் கிடைச்ச அனுபவங்களை வச்சு நான் கரெக்ட் பண்ணியிருப்பேன். இதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக நீங்கள் bathroom கட்டுறீங்கன்னா நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகும் போதே ட்ரை ஏரியா வர மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக யூஸ் பண்ணாத இடம், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா கம்மோடு, வாஷ் பேஷன் இருக்கிற இடத்த ட்ரை ஏரியானும், குளிக்கிற இடத்துல ஷவர் இருக்கிற ஏரியாவை பார்த்தீங்கன்னா வெட் ஏரியானும் பிரிச்சுக்கலாம். நான் எப்படி பண்ணியிருக்கேன்னா, ஃப்ளோரிங் லெவல் வந்து ட்ரை ஏரியாவை விட வெட் ஏரியா 1 இன்ச்சு டவுனில் வர மாதிரி நான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி குளிக்கும் போது தண்ணி இந்த பக்கம் தெறிக்கக்கூடாதுன்றதுக்காக நடுவில் ஒரு கிளாஸ் பார்ட்டிஷனும் கொடுத்துருக்கேன். இதுக்காக நான் அதிகமாகலாம் எதுவும் செலவு பண்ணலை. நார்மலாக நம்ம கட்டுற bathroom தான். ஆனால் வெட்டுக்கும் ட்ரைக்கும் நடுவில் ஒரு கிளாஸ் டோர் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். இதனால் ஃபுல் bathroom ஈரமாகறதும் அவாய்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம க்ளீன் பண்ணுறதும் மெயின்டைன் பண்ணுறதும் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாத்ரூமில் லிண்டில் லெவலுக்கு சில பேர் ஸ்டோரேஜ் பண்ணுவாங்க. இங்கே கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா அதுக்கு சஜ்ஜான்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே நான் அந்த மாதிரி பண்ணாமல் ஃபுல் பாத்ரூமே ஃப்ரீயாக விட்டுருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து ஏரியேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பாத்ரூம்க்கு டைல்ஸ் போடும்போது சீலிங் லெவலுக்கு டைல் போடுங்க. அப்போ தான் பாத்ரூமில் இருக்கிற ஈரப்பதத்தினால செவரெல்லாம் கருப்பாகிறத நம்ம அவாய்ட் பண்ணலாம். அடுத்தது நம்ம பார்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, பாத்ரூமுக்கு போகிற வாட்டர் லைனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இங்கேயே நாங்கள் வால்வு வச்சுருக்கோம். பாத்ரூமில் எதுனா ரிப்பேர் வேலை இருந்துச்சுன்னா நான் போய் டெரஸில் போய் நான் வால்வு ஆஃப் பண்ணுறதுக்கு பதிலாக நான் பாத்ரூம்லேயே ஆன் ஆஃப் பண்ணிப்பேன். இங்கே நான் பார்த்தீங்கன்னா 2 வால்வு கொடுத்துருக்கேன். ஒன்று ஹாட் வாட்டருக்கு, இன்னொன்று கோல்டு வாட்டருக்கு. அடுத்தது கம்மோடு பற்றி பார்க்கலாம். நான் வந்து கம்மோடு ஃப்ளோர் லெவலுக்கு நான் சூஸ் பண்ணலை. ஏன்னா க்ளீனிங் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றதுனால நான் வால் மவுண்டட் கம்மோடு தான் சூஸ் பண்ணேன். அதனால் கம்மோடு கீழே க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே வசதியாக இருக்குது. இதுக்கு ஃப்ளஷ் டேங்க் பார்த்தீங்கன்னாக்கா செவத்துக்குள்ளேயே வருது. இதில் எதனா ரிப்பேருன்னு வந்தால் இந்த ஃப்ளஷ் டேங்க் பட்டனை கழட்டிட்டு இதுக்குள்ளே ரிப்பேர் பண்ணுவாங்க. இந்த bathroom கட்டி 8 வருஷம் ஆச்சு. ஆனால் இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை.
நெக்ஸ்ட்டு வாஷ் பேஷன் பற்றி பார்க்கலாம். வாஷ் பேஷன் செலக்ட் பண்ணும்போது சின்ன சைஸாக வாங்காமல் கொஞ்சம் அகலமான வாஷ் பேஷனாக வாங்கினீங்கன்னா முகம் கழுவும் போது நமக்கு தண்ணியெல்லாம் தெறிக்காமல் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த உட்டன் கேபினெட்டும் பண்ணலை. ஏன்னா எங்கள் பட்ஜெட்டுக்கு ஒத்து வரல, அதனால் நாங்கள் பண்ணாமல் விட்டுட்டோம். நீங்கள் பண்ணிங்கன்னா பாத்ரூமோட லுக்கு இன்னும் அழகாக இருக்கும். அது இல்லாமல் ஸ்டோரேஜுக்கும் நிறைய இடம் கிடைக்கும். இதுக்கு ட்ரெயின் பைப் பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர் ஷாப்பில் எஸ்எஸ்ன்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க. நம்ம அது போட்ட பிறகு தான் தெரியுது, கொஞ்ச நாள் கூட உழைக்கிறதில்ல, துரு பிடிச்சி லீக் ஆக ஆரம்பிச்சிடுது. அதுக்கப்புறம் வேறு பைப் மாற்ற வேண்டியிருக்கு. நீங்கள் போடும்போது ஒன்று பிவிசி பைப்பில் போடுங்க, இல்லைனாக்கா எஸ்எஸ்ல 304 குவாலிட்டி கிடச்சிச்சின்னா அதில் வாங்கி போடுங்க. அடுத்தது நம்ம ஜன்னல் பார்க்கலாம். ஜன்னல் கம்பிங்க பார்த்தீங்கன்னா நான் இதுக்குமே SS 304 தான் போட்டிருக்கேன். ஒரு விண்டோ பார்த்தீங்கன்னா நான் காத்தோட்டத்துக்கு எப்பவும் திறந்தே வச்சுருப்பேன். அது வழியாக நிறைய கொசு வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஒரு மஸ்கிட்டோ நெட்டும் அதுக்கு போட்டிருக்கேன். ஜன்னல் சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரானைட்லேயே ஃப்ரேம் போட்டிருக்கேன். இது எதுக்காகன்னா ஜன்னல் பார்க்க இன்னும் ரொம்ப லுக்காக தெரியும். இதே மாதிரி நான் டோருக்கும் சுற்றி பார்டர் வர மாதிரி போட்டிருக்கேன். மிச்சம் இருக்கிற கிரானைட்டை நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணிக்கலாம். பாத்ரூமில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேன் கம்பல்சரியாக போட்டே ஆகணும். அப்போ தான் நம்ம குளிக்கும் போது பாத்ரூம்குள்ளே இருக்கிற ஈர காற்றெல்லாம் வெளியே இழுத்து விடும். அடுத்தது பாத்ரூம் வெளிச்சத்துக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் பாருங்கள். மேலே சின்னதாக ஸ்கை ரூஃப் வச்சுருக்கோம். இதனால் காலையில் 5 மணிலேருந்தே சாயங்காலம் சூரியன் மறையிற வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா லைட்டு போடணுங்கிற அவசியமே இருக்கிறதில்ல. சோப்பு ஷாம்பு வைக்கிறதுக்காக நான் கடையில் விற்கிற ஸ்டாண்டெல்லாம் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணுறதுல எனக்கு விருப்பம் இல்லை. என்கிட்ட இருந்த மிச்ச கிரானைட்லேயே நான் கார்னர் ஸ்டாண்ட் பண்ணி நான் வச்சுக்கிட்டேன். ஒரு வீட்டோட நீட்னஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஒன்று அவங்க வீட்டு கிச்சனை பார்க்கணும், இல்லைனா பாத்ரூம் பார்க்கணுன்னு சொல்லுவாங்க. என்னோடய பாத்ரூம் நீட்டாக இருக்கிறதுக்கு காரணம் சாஃப்ட்னரும் ஒரு ரீசனுன்னு சொல்வேன். இந்த சாஃப்ட்னர் பற்றின வீடியோ ஏற்கனவே என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும். அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் பை ஃப்ரம் மஞ்சு.